உணவு இல்லாமல் வாழும் யோக முறை கலை செய்முறை புத்தகத்தை வடிவமைத்த விண்வெளி ஆராய்ச்சியாளர் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இதை பயிற்சியாளராக, பயிற்சி ஆசிரியராக, ஆசானாக நமக்கெல்லாம் இந்த நீர்ப்பயிற்சி குருகுல ஆசானாக இருந்து நமக்கெல்லாம் தருகின்ற இனியன் ஐயா அவர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவை நான் உங்கள் முன்பாக சமர்ப்பிக்கின்றேன். இனியன் ஐயா உணவுகளோடு, உணவு முறை, அதாவது இயற்கை உணவு முறைகளோடு கூடிய 2 நாள் நீர்ப்பயிற்சியை தருவதாக அனைவருக்கும் தெரிவித்து, அதன்படியில் அதை அறிந்த நிறைய மாணவர்கள் 1000 ரூபாய் பதிவுகள் கட்டி பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மாணவருக்கெல்லாம் அடியேன் கூறுவது என்ன என்றால், இந்த உலகத்தில் மிக சிறந்த யோகக்கலை, யோக நியமம் அனைத்தும் இந்த நீர்ப்பயிற்சியில் மட்டுமே கிடைக்கப்பெறும். அப்படிப்பட்ட அரிய நீர்ப்பயிற்சியை இனியன் ஐயாவுடைய சொற்கேட்டு நாம் அனைவரும் பயின்று நலம் வளம் பெற்று நீர்ப்பயிற்சி ஆசிரியராக இருந்து இந்த உலகிற்கு இனியன் ஐயாவுடைய வழிகாட்டுதலின் மூலம் அனைத்து மனித இன உயிர்களையும் காக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நீர்ப்பயிற்சியில் மட்டும்தான் அனைத்து கொடிய நோய்களும் விலகும். அதை பரிபூர்ணமாக அடியேன் உணர்ந்திருக்கின்றேன். எனக்கு சுகர் முற்றிலுமாக குணமாகி நலமாக இருக்கின்றேன். ஆகினால்தான் யான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெற வேண்டும். சுகர் மட்டுமல்ல, இந்த நீர்ப்பயிற்சியில் யானைக்கால் நோய் என்று சொல்லப்படுகின்ற கொடிய நோய்களெல்லாம் கூட, புற்றுநோய்களெல்லாம் கூட கண்டிப்பாக நலமாக ஆகியுள்ளது. அவர்களெல்லாம் கூட பதிவு செய்திருக்கின்றார்கள். அடியேன் இப்போது நான் சொல்கின்றேன், இந்த உலகில் மனிதர்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனை பிரச்சனைகளுக்கும் அத்தனை பிரச்சனையான நோய்களுக்கும் ஒரே தீர்வு, குறைந்த செலவில் நிறைந்த லாபத்தோடு உடல் வலிமையோடு உடல் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டுமானால் இந்த நீர்ப்பயிற்சியில் அனைவரும் சேர்ந்து பயன்பெற வேண்டும். இனியன் ஐயா கேட்கின்ற அந்த பதிவு கட்டணத்தை செலுத்தி நாம் குரு காணிக்கையாக ஏற்று செயல்பட்டோமானால் நமது அனைத்து நோய்களிலிருந்து விடுபடுவோம் என்று கூறி இந்த பதிவை நான் உங்கள் முன்பாக சமர்ப்பிக்கின்றேன். இனியன் ஐயாவிற்கு என் இனிய வணக்கத்தை மறுபடியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.